இளையோர் வெறும் மேலோட்டமான இணையவழி தொடர்புகளோடு திருப்தி அடைந்து விடாது கடவுளையும் மற்றவர்களையும் நேரில் சந்திப்பதன் மூலம் கிடைக்கும் உண்மை நற்பண்பு மற்றும் உறவுநிலையை தேட வேண்டும் என திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். தை மாதம் 10ஆம் திகதி கடந்த சனிக்கிழமை VATICAN இன் திருத்தந்தை புனித ஆறாம் பவுல் அரங்கில் இடம்பெற்ற கூட்டத்தில் பங்கேற்ற இளையோர் அருள்பணியாளர்கள் மற்றும் கல்வியாளர்களுக்கு ஆற்றிய உரையிலேயே மேற்கண்டவாறு எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள், நாம் அனைவரும் எப்போதும் இணையவழி தொடர்பில் இணைக்கப்பட்டிருந்தாலும் இன்று பலர் அனுபவிக்கும் தனிமை மற்றும் திசை தெரியாத நிலை குறித்து தனது கவலையையும் வெளிப்படுத்தினார். அத்துடன் உண்மையான பிணைப்பு என்பது விசுவாசத்திலேயே காணப்படுகிறது என்பதை வலியுறுத்திய திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள், கிறிஸ்து நமது இதயங்களுக்கு ஆறுதலையும் நம்பிக்கையும் அளிப்பதுடன் சமூக மாற்றத்திற்கு நம்மை தூண்டுகிறார் எனவும், சமூக மாற்றம் என்பது தனிமனித மாற்றத்திலிருந்தே தொடங்குகின்றதெனவும் எடுத்துரைத்தார். இளையோரின் முயற்சிகள் மற்றவர்களால் கவனிக்கப்படாத போது கூட அவர்கள் விடாமுயற்சியுடன் செயல்பட வேண்டுமென அழைப்பு விடுத்த திருத்தந்தை அவர்கள், மனித மனதை சிறைப்பிடிக்கும் சலிப்பு, அகந்தை மற்றும் அலட்சியம் ஆகியவற்றிலிருந்து விடுபட இறைவேண்டல் ஒன்றே திறவுகோல் என்றும், இறைவேண்டல் ஒரு கிறிஸ்தவர் மற்றவர்களுக்காகவும் இந்த உலகத்தின் நலனுக்காகவும் செய்யும் மிக உறுதியான செயல் என்பதுடன், இளையோர் தங்கள் ஆன்மீக பயணத்தில் இறைவேண்டலை மாற்றத்தை உருவாக்கும் ஒரு கருவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.